வணக்கம் நண்பர்களே, இது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் உள்ள நாயுடு இனத்திற்கான எங்கள் குடும்பத்திற்கு உண்டான சேவையை நாங்கள் செய்து வருகின்றோம். இது 100% உண்மை நண்பர்களே. இது யூடியூப் வாயிலாக நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் என்பதற்காக மற்றவர்கள் ஏதோ ஏமாற்று வேலை செய்கிறார்கள் என்ற ஒரு காரணத்தை கொண்டு நம்மை நாமே ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இது 100% உண்மை. நமது நாயுடு இன மக்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்டு கடந்த 4 வருடங்களாக கோவை மாவட்டத்திலிருந்து இந்தியா முழுவதும் தனது ஆன்லைன் மூலமாக தனது சேவையை செய்து வருகின்றோம். இதற்கு எவ்விதமான நமது இனத்திற்குட்பட்டவர்களுக்கு பதிவு கட்டணம் என்பது ஒரு ரூபாய் கூட இல்லை. புரோக்கர் கமிஷன் என்பதும் கிடையாது, தரகர் கமிஷன் என்பதும் கிடையாது.
நமது மக்களுக்கு வந்துங்க இதில் தெரியணுங்க.
எவ்விதமான மறைமுக உட்புக இந்த கட்டணம் எதுவுமே இல்லை நண்பர்களே.
அது தெரிஞ்சால் தான் வந்து வெளியில் இருக்கக்கூடியவங்க 5000, 10,000, 50,000, 1 லட்சம்னு தேவையில்லாமல் கொண்டு போயிட்டு நம்முடைய ஸ்டேட்டஸை காட்டுறதுக்கு தேவையில்லாத அதுதான் நம்ம ஆட்கள் நிறையா பண்ண ஸ்டேட்டஸை நிரூபிக்கிறதுக்கும் காட்டுறதுக்கும் கொண்டு போய் 1 லட்சம் வரைக்கும் 2 லட்சம் வரைக்கும் கொடுத்து திருமணத்தை முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குங்க.
ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. நீங்கள் 15 ஜாதகங்களுக்கு ரூபாய் செலுத்தி உங்களுக்கு உண்டான உங்களுக்கு பொருத்தமான ஜாதகங்களை, ராசி நட்சத்திரத்துக்கு பொருத்தமான ஜாதகங்களை நாம் அனுப்பி வைப்போம். அதில் உங்களுக்கு தேவையான ஜாதகங்களை தேர்ந்தெடுத்து அதை ஐடி நம்பர் மூலம் கேட்டால் அதை வாட்ஸ்அப் மூலம் அவர்களுடைய தொலைபேசி எண் மற்றும் முகவரியை முழுவதுமாக நாங்கள் அனுப்பிவிடுவோம்.
இப்போ யாராச்சும் கேட்டால் கூட நீங்கள் எங்கே கட்டி நாங்கள் பாருங்கள் அந்த பெரிய இதில் கட்டியிருக்கோம், 1 லட்ச ரூபாங்க, அது பொண்ணு அந்தளவுக்கு இருக்குது, அப்படி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நாம் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
நீங்கள் பெண் வீட்டாரிடம் நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய திருமணத்தை மங்களகரமாக முடித்து கொள்ளலாம் நண்பர்களே.
அந்த பணத்தை நமது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நமது மக்களுக்கு நீங்கள் வந்து உதவிங்கிற பேரில் யாரோ ஒரு சமுதாயம் ஒரு இனம் வந்து அந்த உங்கள் பணத்தை சாப்பிட்றத விட இந்த மாதிரி சேவை செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் வந்து அதை கொடுத்தீங்கன்னா இது அந்த சேவையை இனி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும்.
இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மணமகள் உடைய விவரங்கள் ஜாதகங்கள் நம்மிடம் இருக்கின்றது. 1,26,000 ஜாதகங்கள் நாம் கொண்டு எடுத்துக்கொண்டு நமது இந்த பணியை செய்து வருகின்றோம். கடந்த 4 வருடங்களாக குறைந்தபட்சம் ஒரு 400 திருமணத்திற்கு மேலே நாம் இதுவரை முடித்திருக்கிறோம் நண்பர்களே.
அது உண்மையான விஷயம். நம்பணும், முதல்ல வந்து இனத்தை நம்பணும். நம்ம ஆட்களில் வந்து 90% வந்து மற்ற இனத்தை நம்புறதை விட நம்ம இனத்தை நம்ப மாட்டாங்க.
ஆகையால் பெண்களுக்கு இது முற்றிலும் இலவசம்.
எடுத்துகிட்டு ஓடிடுவான், காசை தேடிடுவான், கொள்ளை.
நாயுடு இன பெண்களுக்கு முற்றிலும் இலவசம்.
அதாவது நாம் யாரை சொல்கிறோமோ நம்ம இனத்தை சொல்கிறோங்கிறப்ப நம்மளும் அதில் உட்பட்டு இருக்குங்கிறது மறந்துடுறாங்க.
எவ்விதமான கட்டணங்கள் நாங்கள் வாங்குவதில்லை. பதிவு கட்டணமோ மற்ற இதுவும் எந்த விதமும் கிடையாது. அவர்கள் அவங்களுடைய நாயுடு இன பெண்கள் உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை, அதாவது முழு விவரங்களை, அதே போல் ஜாதி சான்றிதழையும் நீங்கள் எங்களது வாட்ஸ்அப் எண் 944 32 56 185 என்ற எண்ணிற்கு அனுப்பி நீங்கள் உங்களுக்கு உண்டான மணமகனை தேர்வு செய்து கொள்ளலாம்.
யாரோ ஒருத்தர் செய்யக்கூடிய ஒரு சிறு விஷயத்துக்காக வந்து எல்லாருமே அப்படின்னு நிர்ணயிக்கப்பட முடியாதுங்கிறது உண்மை. ஆகையால் வந்து நான் எது இதை ஆரம்பித்த நோக்கமே வந்து தேவையில்லாத ஒரு பணங்கள் நமது இனத்தில் போகக்கூடாது, இழக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இதில் யாருக்குமே திருமணமான கொடுத்தாகணுங்கிற கட்டாயமே யாருக்கும் கிடையாதுங்க. யாரும் கொடுத்தாகணும் முடிச்சாகணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நமது இனம் திருமணம் ஆகணுங்கிற ஒரே எண்ணத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சிட்ருக்கோம்.
இப்போது நாம் அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த வரன்கள் யாவும் மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உட்பட்டது.
முடிஞ்ச அளவு நமது இனத்தில் இருக்கக்கூடிய மக்கள், இனம் வாழ் பெருமக்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க.
அந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும் இந்த ஜாதகங்களை பொருத்தம் 100% பொருத்தம் ரட்சை தட்டாமல் பொருத்தம் இருக்கக்கூடிய ஜாதகங்களை நாம் அனுப்பியிருக்கிறோம்.
நம்ம அதை தேவையில்லாத ஒரு வாட்ஸ்அப் செய்திகள், தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் பரப்புறதுக்கு பதில் வந்து இனம் சார்ந்த விஷயத்தை வந்து முதல்ல வந்து அது அதாவது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஒரு ஃபோன் பண்ணி அது நம்பிக்கையை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க.
நீங்கள் இதை வீடியோவில் பார்ப்பதை விட நீங்கள் வந்து தேவையானால் அவருடைய அது நம்பரை சொன்னால் நாங்கள் அந்த நம்பருக்கு உண்டான விவரங்களை உங்களுக்கு சொல்லுவோம்.
அதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பழைய ஜாதகங்கள், திருமணமாகாத நமது நாயுடு பெண்கள் உடைய ஜாதகங்கள் இருந்தால் எங்களுக்கு அனுப்புங்க.
ஆகையால் இது 100% இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பொருத்தமான ஜாதகங்கள்.
நம்ம மக்களுக்கு நிறைய இளைஞர்களுக்கு திருமணமாகாமல் 30, 40, 50 வயசுலேயும் இருக்காங்க.
அதாவது அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரத்தில் மேச ராசியில் பிறந்த ஆண்களுக்கு கவரநாயுடு நாயுடு என ஆண்களுக்கு மட்டும் ஆச்சுங்களா, அவங்களுக்கு மட்டும் இந்த ஜாதகம், வேறு யாருக்கும் கிடையாது.
அவங்களுக்கு உதவும். அதாவது ஒருத்தர் நீங்கள் அனுப்பக்கூடிய ஜாதகங்களால் திருமணம் ஆச்சுன்னா நீங்கள் ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும்.
அவர்கள் உங்களுடைய காசு பணம் கொடுக்கறத விட இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலாம்.
நீங்கள் இந்த இதை பார்த்து இதில் பொருத்தமான ஜாதகத்தை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி, இனியும் ஜாதகம் இருக்குது.
இனத்துக்காக செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு உதவி செய்யுங்க.
இது இருக்கிற ஜாதகத்தை நம்ம வந்து இதில் நம்ம பப்ளிசிட்டி பண்ணியிருக்கோம்.
அதை நாங்கள் எங்கேயும் கொண்டு போக போகிறதில்ல. நாங்களும் ஒரு சர்வீஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ யூடியூப்பில் போட்ட காரணம் வந்துங்க, நமது
ஒரு காணிக்கையாக ஒரு 40 ரூபா வாங்கிட்டு தான் செஞ்சிட்ருக்கோம். வேறு எந்த விதமான இதுவும் கிடையாதுங்க. ஆகையால் முடிஞ்ச அளவுக்கு நமது இனத்திற்கு உதவுங்க. இதனால் உங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. தூக்கி ஒரு மூலையில் பீரோவில் தூக்கி ஓரத்தில் போட்டிருக்கக்கூடிய ஜாதகங்கள் எதுனா யாருக்குமே யூஸ் இல்லை. அந்த பெண்களுக்கும் யூஸ் இல்லை, உங்களுக்கும் யூஸ் இல்லை, வெளியாட்களுக்கும் யூஸ் இல்லை. ஆனால் அது கொடுக்கறனால வந்து நம்ம இனத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு திருமணமாகும், அந்த பெண்ணுக்கும் திருமணமாகும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் அதே மாதிரி 30 வயதை கடந்து 35, 40, 45, 50 இருக்கிறவர்கள் இதை எப்படி கேட்குறதுன்னு சங்கடப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். தைரியமாக ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான ஒரு விஷயத்தை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அதுக்குண்டான வரன்களும் இருக்குது. 55 வயசுலேயும் 33 வயசுலையும் 35 வயசுலையும் திருமணம் ஆகாதவங்க, திருமணமாகி மறுமணத்துக்காக இருக்கக்கூடியவர்கள், குழந்தையோடு இருக்கக்கூடியவர்கள், உடல் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்கள், அப்படி நன்கு படித்தும் உடல் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்கள் என்று நிறையா நபர்கள், பெண்கள் வந்து நிறைய பெண்கள் இதில் நம்ம இனத்தில் இருக்காங்க. அதாவது திருமணத்துக்காக காத்திருக்காங்க. 30 நல்லா படிச்சுட்டு 32, 35 வயசாகி திருமணம் ஆகாதவங்க இருக்காங்க. ஆகையால் 23க்கு மேலேருந்து கரெக்டாக 55 வரைக்கும் நம்மக்கிட்ட அந்த பெண்களுடைய வரன்கள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளை வந்து பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் அவரவர்களுடைய இனத்தார்ந்த விஷயம். ஆகையால் முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. குறைகளை வந்து நம்ம வந்து கொள்ளி அதை சரி இப்படி அப்படின்னு சொல்லி தட்டி போகிறத விட அதை வந்து நமது இன மக்களுக்கு எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். சேர்த்தால்தான் இனத்துடைய அதாவது ஒரு பொருளாதாரம் நமக்குள்ளேயே இருக்கும். ஒன்றா நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்களாலும் பரவாயில்ல, அந்த பொருள் உங்கள்கிட்ட இருந்தால் கூட இனத்தில் இருக்கும். வெளி இனத்துக்கு கொண்டு போய் காசு கொடுத்து நீங்கள் வந்து ஏமாந்து அதை வந்து இங்கே சொல்லாதீங்க. அது வந்து பிரயோஜனம் இல்லை. நமது இனத்தில் நமது விஷயங்களை நாம் தான் செய்ய வேண்டும் நண்பர்களே. வெளியாட்கள் செய்யக்கூடாது, செய்ய மாட்டார்கள். வெளியே வேறு ஒருத்தர் வந்து வெளியிருந்து வந்து பிறந்து இந்த நம் நாயுடு இனத்துக்காக வந்து ஒன்று செய்வான்னு நீங்கள் நினைக்கிறது ஒரு முட்டாள்தனமான விஷயம். வெளி இனத்தை நாம் தான் முன்னின்று செய்யணும். நாம் தான் நமக்குண்டான பணிகளை செய்யணும். நமக்குண்டான பணிகளை செய்யக்கூடியவர்களை ஆதரிக்கணும். அவர்களை தூக்கி விடணும். ஃபஸ்ட்டு நமக்குண்டான பணிகளை செய்கிறவங்களை அவருடைய தேவைகளை நம்மக்கிட்ட நிறைய பொருளாதாரம் இருக்குங்கன்னா நமக்குட்பட்டு சேவை செய்ய வந்த முன் வந்தவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை செய்யணும். அப்போது தான் அந்த இனத்துடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும் நண்பர்களே. ஆகவே முடிந்தவரை நமது இனம் சார்ந்த பெருமக்கள், இனத்தில் இருப்பவர்கள், திருமணமாகாத பெண்கள், திருமணம் ஆகி மறுமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள், எவ்வளவு வயதானாலும் சரி, நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நாங்கள் உங்களுக்குண்டான வரனை உங்கள் வாட்ஸ்அப் செயலிக்கு நாங்கள் அனுப்பி உங்களுடைய திருமணத்தை முடித்துக்கொள்வோம். பெண்களுக்கு முற்றிலும் இலவசம், அதுவும் பார்த்துக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா அது வந்து தேவையில்லாத பொருளாதார இழப்புகள் வேண்டாங்கிற ஒரே பட்சத்தில் நாங்கள் அதை பெண்களுக்கு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஆகையால் அதெல்லாம் பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காதும் உங்களுடைய இதை பொறுத்தது. ஆகையால் முடிந்தவரை வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை அனுப்புனீங்கன்னா நாங்கள் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு உங்களுடைய எந்தெந்த ஜாதகங்கள் வந்தாலும் அது உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நேரடியாக ஃபோன் நம்பரோடு வரும். ஆகையால் நீங்கள் நேரடியாக அந்த பையன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி திருமணத்துக்கு உண்டான பணியை செய்யலாம். இதில் எந்த விதமான மறைமுகமோ எதுவும் கட்டணம் கிடையாது. ஆனால் நிறைய நண்பர்கள் உதவி செய்கிறாங்க, அது வந்து உண்மை. அவங்க வந்து யாருன்னு முகம் தெரியாதவங்க கூட நமக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க. ஆகையால் நமது மக்கள் முடிந்தவரை நமது இனம் சார்ந்த பெருமக்கள், சான்றோர்கள், யார் நாங்களும் இல்லை, யார் உண்மையான முறையில் வந்து சேவைங்கிற விஷயத்தை செஞ்சால் முடிந்தவரை உங்களால் முடிந்த ஒத்துழைப்பு 100% கொடுங்கள், பாராட்டுங்கள். அவர்கள் நமது இனத்தை பாராட்ட தெரியாத சூழ்நிலையில் தான் நிறைய பேர் மேலே வராமல் இருக்காங்க. எந்த விஷயத்தையும் நம்ம வெளியே இனத்தில் வந்து நம்ம பாராட்டுவோம், யாராக இருந்தாலும் சரி, கட்சியோ இதவோ பாராட்டு, நல்லா பாராட்டுவோம் வெளி இனத்தில் இருக்கிறவங்கள. ஆனால் நமது இனத்தில் இருக்கிறவங்கள வந்து நம்ம வந்து தூத்திப்போம், அவனை எதிர்மறை கருத்துக்களை சொல்லுவோம். ஆகையால் தான் நம்ம இனத்துடைய அடிப்படை மேலே வராமையே இருந்துகிட்ருக்கோம். நமக்குன்னு ஒரு தலைவர் இல்லாமையே நாம் வந்து நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆகையால் முடிந்தவரை நமது இனத்தில் இதனால் வந்து நம்ம பாராட்டுறதுனால வந்து ஒரு 10 பைசா வந்து நமக்கு வந்து நஷ்டம் கிடையாதுங்க. அது வந்து அவங்களை லிஃப்ட் பண்ணி விடுறோம். அவங்களுடைய முடிந்தால் பாராட்டுங்க. காசு பணம் இல்லைன்னா பாராட்டுங்க. காசு பணம் இருக்கிற மாதிரி இருந்தால் உதவி செய்யுங்க, தப்பு இல்லை. கோயிலில் கொண்டு போய் திருப்பதி உண்டியிலையும் மற்ற இதுலேயும் கொண்டு போய் லட்சக்கணக்கில் போடுறதுனாலையோ பிளாக் மணி தூக்கி போடுறதுனாலையோ எதுவும் பிரயோஜனம் இல்லைங்க. அதனால் என்ன பிரயோஜனம்? யாருக்கு போய் ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாத வேறொரு இனத்தில் போய் சேரும், அது போய் சேரும். அது நம்ம இனம் சார்ந்த விஷயங்களுக்கு உதவுங்க, உண்மையாக செய்கிறவங்களுக்கு உதவுங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். நாங்கள் உண்மையாக இருக்கிறோம் என்பதை சோதித்து விட்டு நீங்கள் இணையலாம், தப்பில்லை. எங்கே வேணால் விசாரிச்சுக்கலாம். ஆகையால் முடிந்தவரை நமது மக்கள் வந்து இதற்குள்ளே வந்து திருமணமாகாதவர்கள் எந்த வயதில் இருந்தாலும் சரி, வேணும்னா உங்களுக்கு மணமகள் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. அதற்குண்டான பணியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுங்க. பெரிய உங்களுக்கு அப்படியே இருந்தாலும் பெரிய ஒரு நஷ்டத்தை நாங்கள் கொடுக்கறதில்ல. ஒரு டீ சாப்பிட்ற ஒரு 40 ரூபா காசு டீயும் கூட இன்றைக்கி வந்து பெரிய பெரிய ஹோட்டலில் போனால் 100 ரூபா சொல்லுவாங்க. ஆகில அதை விட குறைவு தான் ஆச்சுங்களா. ஆகையால் அந்த மாதிரி வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆகையால் முடிந்தவரை நமது இனம் சார்ந்த பெருமக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து கொண்டு இது மற்ற நம்ம சொந்தங்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் செயலி மூலமும் யூடியூப் மூலமும் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஃபேஸ்புக் மூலமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு திருமணமாகட்டும். உங்களிடம் இருக்கக்கூடிய ஜாதகங்களை எங்களுக்கு தாருங்க. பழைய ஜாதகங்கள் ஏதாச்சும் இருந்தால் கொடுங்க. நம்ம எதையுமே தேவை, நமது இனம் வளரணும், இனம் மக்கள் வந்து திருமணமாகணுங்கிற எண்ணம் இருந்தால் நீங்கள் காசு பணம் கொடுக்குறோமோ இல்லையோ, இதன் மூலம் வேறு நமது இனத்தினுடைய இளைஞர்களுக்கு திருமணம் ஆகும் நிச்சயமாக. ஏதோ ஒருத்தருக்கு அந்த பெண்ணுக்கும் ஆகும், அவங்களுக்கும் அது புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகிய எதையும் எதிர்பாராமல் அனுப்புங்க. முடிந்தவரை நமது இனத்தில் உள்ள மக்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. அவங்க வந்து அவங்களுக்கு உண்டான திருமணத்தை நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாகும். நமது இனத்தை நாம் தான் தூக்கி நிறுத்த வேண்டும். நமது இனத்தை நாம் தான் ஒருங்கிணைக்க வேண்டும். ஆகையால் குற்றம் சொல்லுவதை தவிர்த்து, குறைகள் சொல்வதை தவிர்த்து, அவர் எதிர்மறை கருத்துக்களை சொல்லுவதை தவிர்த்து, இனம் என்ற அடிப்படையில் அவர் நாம் என்ன செய்தாலும் நமது இனம் வாழ வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் நாம் அனைவரும் ஒருங்கிணைவோம், அனைவரும் ஒன்று சேர்வோம். ஒன்று சேர்ந்தால் ஒழிய நமது இனத்தை காப்பாற்ற, இனத்தை முன்னேற்ற வேறு வழி இல்லை நண்பர்களே. ஆகவே உங்களிடமிருந்து நான் தற்போது தற்காலிகமாக விடைபெறுவது உங்களுடைய அருமையான சொந்தம் மு. ஜெயக்குமார் நாயுடு, புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையத்துடைய நிறுவனர், கோவை மாவட்டம். அலைபேசி எண் 944 32 56 185. வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.